இந்தியா மற்றும் சீனா இதுக்கான உறவுகள் அப்படின்றது இப்போ ஒரு புதிய திருப்பு முனைக்கு வந்துட்டு உள்ளாக்கப்பட்டிருக்கு. அதாவது சமீபத்துல சீனாவில தியான்ஜின்ல நடந்திருக்கக்கூடிய SCO மாநாட்டுல வந்து இந்த வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் மற்றும் சீன அதிபரா இருக்கக்கூடிய Xi Jinping ரெண்டு பேரும் நேரில் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த விஷயமானது கடந்த 6 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்றவங்க வந்து சீனாவுக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வாக இது பார்க்கப்படுது. ஆனா இந்த சந்திப்பு அப்படின்ற விஷயம் உண்மையிலேயே என்னதான் சொல்ல வருது அப்படின்றதும், இது வந்து சமத்துவத்துக்கான ஒரு முயற்சியாக பார்க்கப்படுதா இல்ல இதுக்கு பின்னணியில ஆக முக்கியமா நடந்திருக்கிறது ஒரு புதிய அழுத்தத்துடைய அறிகுறியா இருக்கா அப்படின்ற கேள்விதான். பாகிஸ்தான், சீனா, இந்தியா இந்த 3 நாடுகளுடைய நட்பு, பாகுபாடு, ராணுவ நகர்வுகள், வர்த்தக கட்டுப்பாடுகள்னு இது எல்லாமே இந்த சந்திப்புடைய உண்மையான சிறப்பை வந்து ஏன் கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியோட, இது எல்லாத்தையும் தாண்டி காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்தை ஒரு முழுமையான சர்க்கஸ் அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்யறாங்க. Rahul Gandhi, ஜெயராம் ரமேஷ் ரெண்டு பேருமே சீனாவுடைய பாகிஸ்தான் ஆதரவையும் இந்திய வர்க்கத்துல சீனாவுடைய ஒழுக்குமுறையுமே இந்த இடத்துல சுட்டி காட்டி இருக்கிறாங்க. இது போல முன்னதாக Operation Sindoor அப்படின்னு சொல்லக்கூடிய ராணுவ நடவடிக்கையிலே வந்துட்டு சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ரியல் டைம் உளவு தகவலை வந்துட்டு வழங்கி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் இந்த இடத்துல சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது இந்த சந்திப்பு அப்படின்றது ஒரு தெளிவான முன்னேற்றம் தானா அப்படின்றதோ இல்ல இது ஒரு பொதுவாகவே வளரக்கூடிய ஒரு முரண்பாட்டுடைய வெளிப்பாடா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழறதாக இருக்கு. பாராளுமன்றத்துல இதோடைய விவாதமே இல்ல அப்படின்னு சொன்னாலும் கூட நாட்டுடைய வெளிப்படைத்தன்மை அப்படின்றது எப்படி இதுல பாதுகாக்கப்படுது அப்படின்ற கேள்வியும், இந்தியா எந்த பாதையை இப்ப தேர்வு செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு பரபரப்பும், சமாதானமா இல்ல எதிர்ப்பா இல்ல ஒரு சமநிலையை முடிவு செய்ய போறாங்களா அப்படின்ற மாதிரியான இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில தேடிட்டே இந்த சம்பவங்களை பத்தி இன்னும் முழுமையான விவரங்களை இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. 2025 ஜூலை மாதம் வந்து சீனாவில தியான்ஜின்ல நடைபெற்றிருக்கக்கூடிய ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய முக்கிய மாநாட்டுல இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அதோட சீன அதிபரான Xi Jinping இடையே வந்துட்டு ஒரு முக்கியமான சந்திப்பு அப்படின்ற விஷயம் வந்து இப்போ நடைபெற்றிருக்கு. இந்த சந்திப்பு அப்படின்றது கடந்த 6 ஆண்டுகள்லயே வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரால வந்து சீனாவுக்கு மேற்கொள்ளப்படக்கூடிய முதல் பயணமாகவும் இது இருக்கு. இந்த இரு நாட்டுடைய உரையாடல் அப்படின்றது இந்தியா சீனாவுக்கு இடையில இருக்கக்கூடிய எல்லை பிரச்சனைகள் ஆரம்பிச்சு வர்த்தக தடை, சமீபத்தில் நடைபெற்றிருந்த இந்த Operation Sindoor மாதிரியான ராணுவ நடவடிக்கைகளுடைய பின்னணியில நடந்ததாகவும் இருக்கு. இதனால இந்த சந்திப்புக்கு வந்து மகத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய அரசியல் அல்லது மூலதன அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சில நிபுணர்கள் வந்துட்டு கருத்தும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
இது போலலாம் அபாயத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த சந்திப்பு நடந்திருக்கிற விஷயம் அப்படின்றது பொலிட்டிக்கலி சிக்னிபிகண்ட் அப்படின்னு சொல்லினாலும் இந்த சந்திப்புக்கு அடுத்ததா வந்து காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு கடுமையான விமர்சனத்தையும் அவர் வெளியிடுறாரு. அதாவது அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படின்னா, இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்ற விஷயத்தை முழுமையாகவே அழிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான முழுமையான ஒரு சர்க்கஸ் அப்படின்றதெல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவர் பதிவிட்டிருக்கிறாரு. இது பிரதமர் மோடியுடைய வெளிநாட்டு கொள்கை அணுகுமுறையில வந்துட்டு நேரடியாகவே சாடக்கூடிய வகையில இருக்கிறதாகவும் இருக்கு. அவருடைய இந்த குற்றச்சாட்டுப்படி பார்க்கும் பொழுது சீனாவோட நடத்தப்படக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகள் இந்தியா தரப்பிலிருந்து பலவீனமானதாகவும் தெளிவற்று இருக்கக்கூடிய ஒரு நோக்கங்களோடையும் நடத்தப்படுறது போலதான் தெரிகிறது. இது வந்து அரசியல் விமர்சனமா இருக்கா இல்ல தேசிய நலனுக்கான ஒரு எச்சரிக்கையாக இருக்கா அப்படின்ற ஒரு பார்வையும் இந்த இடத்துல இருக்கு. இப்போ இங்க முக்கியமா எழக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Rahul Gandhi உடைய விமர்சனம் அப்படின்றது ஒரு எதிர்க்கட்சி அரசியலுடைய ஒரு இயல்பான நடவடிக்கையா தான் இருக்கா இல்ல இது வந்து உண்மையாகவே தேசிய நலனுக்கான ஒரு எச்சரிக்கையாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விதான். தெளிவா இதை நம்ம எடுக்கணும் அப்படின்னு எடுத்தோம்னா, இந்தியா சீனாவுடைய உறவுகள் அப்படின்றது கடந்த சில ஆண்டுகளாகவே மிகவுமே பதற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் கிரியேட் பண்ணியிருக்கு. இப்போ 2020 நடந்திருந்த கல்வான் மோதலுக்கு அப்புறமா ரெண்டு நாடுகளுடைய உறவு அப்படின்றது மீட்டெடுக்கிறது அப்படின்ற விஷயமே முழுமையாகவே தயக்கத்தை காட்டக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. இந்த நிலையில தான் மோடி அரசு அப்படின்றது தொடர்ச்சியாகவே சீனாவோட இயல்பான ஒரு உறவை வந்துட்டு வலியுறுத்துறதுல ஆர்வம் காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது. ஆனா அதோடைய எதிரொலி அப்படின்றது வந்து இங்க பாதுகாப்பு தரப்புலையோ இல்ல வர்த்தகத்திலேயோ வந்துட்டு பாதிக்கிறதாக தான் அமைஞ்சிட்டு வருது அப்படின்ற விஷயத்த இங்க வந்து எதிர்க்கட்சிகள் வந்து குற்றமா சாட்டி இருக்கிறாங்க. இப்போ சீனாவோட இருக்கக்கூடிய இந்த உரையாடல்கள் வந்து தேவையானது அப்படின்னு அவங்க சொன்னாலும் கூட அது கூறியதாக இருக்கக்கூடிய இந்த நிலைத்த திட்டங்களோ சரி இல்ல வெளிப்படையான சில நோக்கங்கள் அல்லது நாடாளுமன்றத்துடைய ஒப்புதல் அப்படின்ற விஷயம் எல்லாம் இன்றியமையாததாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இங்க சொல்லக்கூடிய Rahul Gandhi உடைய சர்க்கஸ் அப்படின்னு இங்க சொல்லக்கூடிய விமர்சனம் அப்படின்றது உண்மையிலேயே ஆளக்கூடிய அரசுக்கு வந்து ஒரு கடுமையான எச்சரிக்கையாக தான் இது பார்க்கப்படுது. இந்த நிலையில மத்திய அரசானது வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாகவும் பொதுமக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையிலுமே அவங்க விளக்கி கூறணும் அப்படின்றதுதான் இங்க பார்க்க வேண்டிய ஒரு பார்வையாக இருக்கு. மேலும் இந்த சந்திப்பை தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அப்படின்றது இந்த விமர்சனம் முழுக்க இங்கேயோடு நிக்காம இன்னுமே இது வந்து தீவிரமாக்கப்பட்டதாகவும் இருந்துச்சு. அதாவது காங்கிரஸ் உடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில பாகிஸ்தானுக்கு சீனாவுடைய ராணுவம் அல்லது உளவுத்துறை ஆதரவுகள் அப்படின்றது தொடர்பா பல கேள்விகள் வந்து அவர் எழுப்பியிருக்கிறாரு. அதாவது அதுலயும் அவர் குறிப்பாக முக்கியமான அம்சங்களாக குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, J-10C போர் விமானங்கள், அதோட PL-15E ஏவுகணைகள், மேம்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய டிரான்கள், அதோட ரியல் டைம் உளவு தகவல் எல்லாம் பரிமாறி இருக்கிறாங்க அப்படின்றது தான். இந்த தொழில்நுட்பங்கள் அனைத்துமே வந்து இந்தியா நடத்தி இருக்கக்கூடிய Operation Sindoor நடவடிக்கைக்கு ஒரு தடையற்றிருக்கக்கூடிய சோதனை களமாக மாறி இருக்கிறதாக வந்து ஜெயராம் ரமேஷ் அவர் வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அதோடவே இந்தியாவுடைய ராணுவ துணைத் தலைவராக இருக்கக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் ராகுல் சிங் அண்மையில வந்துட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலை வந்து மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய அவரு சீனாவுடைய சார்பில் இருந்து பாகிஸ்தானுக்கு நேரடியான ஒரு உளவு தகவல் கடத்தல் வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்றது போலவும் ஜெயராம் ரமேஷ் வந்துட்டு வந்து ஒரு குற்றத்தை சாட்டியிருக்கிறாரு. இதுக்கு அடுத்ததா காங்கிரஸ் வலியுறுத்திருக்கக்கூடிய கேள்வி மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அரசாங்கம் அப்படின்றது சீனாவுடைய ஆதரவை பற்றி இந்த நுட்பமான தகவலை எப்படி வெளிப்படையாக வந்து கையாளுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ இங்க வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட சீனாவுடைய பொருளாதார நடவடிக்கைகள் அப்படின்றது இந்தியாவுக்கு எதிராக தடையாக வந்து செயல்படுறது மாதிரியான விஷயங்கள் வந்து வெளிப்படுறதாக இருக்கு. முக்கிய தொழில்துறை உபகரணங்கள்ல இருந்து அரிய பூமி கூற்றுகள் மாதிரியான முக்கிய பொருட்களை வந்துட்டு சீனா ஏற்றுமதிகளை வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்றது இந்தியாவுடைய தொழில்துறைக்கு அடுத்தடுத்ததாக வந்து சிக்கலை ஏற்படுத்துற ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல ஃபாக்ஸ்கான் ஆலையிலிருந்து சீனாவுடைய தொழிலாளர்களை எடுக்கிறது மூலமா தொழில் நம்பிக்கையும் பாதிக்கக்கூடிய நிலை வந்து இங்க உருவாக்கப்படுது. இது வந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக இருக்கக்கூடிய சீனாவுடைய எதிர்மறை மனோபாவத்தையும் ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த பரஸ்பர நம்பிக்கையோட மேல பெரிய ஒரு கேள்வியா அதிகரிக்க செய்யற மாதிரியான செயலாக இருக்கு. இப்போ இங்க இதோடைய அரசியல் விளைவுகள் அப்படின்றது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. இந்தியா சீனாவுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகள், அதே போல வர்த்தக உறவுகள் முன்னேற்றம் அப்படின்றதும் அரசியல் துறையில தெளிவான ஒரு நிலைப்பாடு, அதோட உறுதியான கொள்கை தேவைப்படுறதாக இருக்கு. இல்ல அப்படின்னா பொருளாதார துறையில ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் ரெண்டு நாடுகளுடைய உறவையும் அதிகம் பாதிக்கும் அப்படின்றதும் விரிவான பிரச்சனைகளை வழிவகுக்கிறதுக்கான அபாயம் அப்படின்றது இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் இங்க வந்து சீனாவும் பாகிஸ்தானும் இணைஞ்சு மேற்கொள்ளக்கூடிய இந்த ராணுவம் உளவுத்துறை நடவடிக்கைகள் அப்படின்றது இப்போ இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய பாதுகாப்பு சூழலை பெரிதுமே மாற்றி அமைச்சிட்டு வருது. இது வந்து இந்தியாவுடைய பாதுகாப்பு நெறிமுறைகள் அதோட வருங்கால உள்நாட்டு வெளிநாட்டு கொள்கைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுறாங்க. அதே போல தலாய் லாமாவுடைய வாரிசு விவகாரம் போல கலாச்சாரம் மற்றும் மத அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல சீனாவுடைய தலையீடு அப்படின்றதும் இந்திய அரசியலுக்கு மத ஒற்றுமைக்கும் நேரடியாகவே ஒரு சவாலாக இது வந்து கருதப்படுறதாக இருக்கு. 1962 இந்தியாவுக்கு சீனாவுக்கு இடையில இருந்த அந்த போரோட சமயத்துல கூட எல்லை பிரச்சனைகள் வந்து திறந்த வெளியில இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துல விவாதிக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மிக மோசமான நிலைமையில கூட பாராளுமன்றம் வந்து தவிர்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஜனநாயக சுதந்திரத்துக்கும் பொதுவாக மக்களுடைய நம்பிக்கைக்கும் எதிரானதாக இருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி வந்து விமர்சனம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை வந்துட்டு நாடாளுமன்றத்துல விவாதிக்க முடியாது அப்படின்றதுக்கான காரணங்களை அரசு தெளிவாக விளக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இந்த இடத்துல வந்துட்டு உருவாகி இருக்கு. இப்போ ஜெய்சங்கர் மற்றும் Xi Jinping கூடிய இந்த சந்திப்பு குறித்து இருக்கக்கூடிய ஆவணங்களை தெளிவான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சுருக்கப்பட்டு ஒரு குறிப்பு இருந்தாலும் கூட அதோடைய பின்னணியில நடந்திருக்கக்கூடிய யதார்த்தங்கள் அப்படின்ற விஷயம் எல்லாம் இங்க கவலைக்கிடமானதாக தான் இருக்கு. இப்போ திட்டமிட்டதாக இருக்கக்கூடிய ராணுவ ஒத்துழைப்புகள், அப்புறம் உள்நாட்டுடைய உற்பத்தி விதிக்கப்படக்கூடிய அந்த மறைமுக தடைகள், இது எல்லாத்தையும் தாண்டி தோல்விகளை வந்துட்டு மறைக்கிறதுக்காக அரசாங்கம் செய்யக்கூடிய பிரச்சாரங்கள், இது எல்லாமே இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையில ஆழமான சீர்கேடு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை தெளிவாகவே வெளிச்சம் போட்டு காட்டுறதாக இருக்கு. இப்போ முக்கியமாக இந்திய வெளிநாட்டு கொள்கை அப்படின்றது இப்போ ஒரு பரீட்சை கட்டத்தை வந்துட்டு சந்திச்சுட்டும் வருது. அதாவது நம்பிக்கையும் இருதரப்பு மரியாதையும் இல்லாத எந்த ஒரு உரையாடலுமே நிரந்தர தீர்வுக்கு வந்துட்டு வழிவகுக்காது அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை இந்தியாவை வெளிப்படையாகவோ இல்ல பொறுப்போட கூடியிருக்கக்கூடிய அரசியல் அணுகுமுறையோ நோக்கி தான் வந்துட்டு இயக்கணும் அப்படின்ற ஒரு நிலையுமே இந்த இடத்துல உருவாகி இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா சர்க்கஸ் அப்படின்னு விமர்சிக்கப்படக்கூடிய இந்த வெளிநாட்டு கொள்கை அப்படின்றது வரலாற்றுடைய பிழைவாகவே தான் வந்துட்டு இந்த இடத்துல பதிவாகும் அப்படின்ற ஒரு அபாயம் வந்துட்டு உருவாகி இருக்கு. இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.